ஹலோ, இன்னைக்கு வந்து ஒரு லஞ்ச் காம்போ சொல்லலான்னு இருக்கேன். எப்படின்னா, இது என்னோட கசின் வந்து உமான்றவோ அவ மாமியார் ஆத்துல பண்ணுவாளாம். இது அவ சொல்லி கொடுத்து அவாத்துல சாப்பிட்ருக்கேன், ரொம்ப நல்லா இருக்கும். அதுதான் இன்னைக்கு பண்ணி காட்டலான்னு இருக்கேன். அந்த மோர் குழம்பு பேரே அவாத்துல பாவூர் மோர் குழம்புன்னு வாலாம். அது வந்து திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் இருக்கு பாருங்க, அங்க பாவூர் சத்திரம்னு ஒரு இடம் இருக்கு. அந்த ஊருக்கார அவ மாமியார். அதனால அந்த மாமி வந்து பண்ணுவா. அவாத்துல இது ரொம்ப ஃபேமஸ் இந்த மோர் குழம்பு. அதுவும் நான் இன்னைக்கு அதை தொட்டுக்கிறதுக்கு, அதான் ஐ மீன் அதான் பிசைஞ்சுக்கிறதுக்கு இது வந்து பருப்பு போட்டும் நீங்க வந்து நெய் விட்டு பிசைஞ்சுட்டு இந்த மோர் குழம்பை தொட்டுட்டு சாப்பிடலாம். இல்ல கலந்த சாத்துக்கும் நல்லா இருக்கும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு தொகையல் சாத்துக்கு, அப்படி இல்லைன்னா ஒரு பொடி சாதம், பருப்பு பொடி, தேங்காய் பொடி, தனியா பொடி, ஏதாவது ஒரு பருப்பு பொடி சாதம்னா இந்த மோர் குழம்பை தொட்டுன்னு சாப்பிடலாம். இன்னைக்கு நான் வந்து தேங்காய் பொடி தான் பண்ணி காட்டலான்னு இருக்கேன் இதுக்கு. இப்போ இந்த மோர் குழம்புக்கு தேவையான சாமான்கள் சொல்றேன் பாருங்க. இது வந்து ஒரு 4 பேர் திட்டத்துக்கு ஒரு 300 திட்டம் இருக்கும். இந்த தயிர் எடுத்து வச்சிருக்கேன், கொஞ்சம் புளிப்பா எடுத்து வச்சுக்கோங்க, அதான் நல்லா இருக்கும் மோர் குழம்புக்கு. ரொம்ப புளிப்பு வேண்டாம், இதை எடுத்து வச்சுக்கோங்க. அந்த மாதிரி அது வறுக்கிறதுக்கான சாமான்கள்: துவரம் பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, மிளகு, அப்புறம் பச்சையா ஜீரகம் போட்டுக்கணும், வெந்தயம், தனியா, இதெல்லாம் வறுக்கிற சாமான். ஜீரகத்தை பச்சையா போட்டுக்கலாம். அப்புறம் அது காரத்துக்கு வந்து 2 சிகப்பு மிளகா, 2 பச்சை மிளகா, துளியூண்டு இஞ்சி, ரொம்ப போடல மட்டா போட்டிருக்கேன் இஞ்சி. ஆனா ஒரு அரை மூடி தேங்காய், சின்ன அரை மூடி தேங்காய் போதும். ஏன்னா இந்த பருப்பெல்லாம் வந்து இருக்கிறதால திக்னஸ் ஜாஸ்தியா இருக்கும். அதனால ஒரு கம்மியா சின்ன அரை மூடின்னா சின்ன தேங்காவால எடுத்துக்கோங்க போதும். இதை தாளிச்சு கொட்டுறதுக்கு தேங்காய் எண்ணெய், வறுக்கிறதுக்கும் தேங்காய் எண்ணெய், இதுதாம்மா மெயின். இப்ப தாளிச்சு கொட்டை கடுகு, சிவப்பு மிளகா ஒரு ஒன்னோ ரெண்டோ காரத்துக்கு தக்கின மாதிரி போட்டு, நிறைய பண்ணோம்னா 2-3 தாளிச்சு கொட்டிக்கோங்க. நான் இன்னைக்கு மட்டா பண்றதால ஒண்ணுதான் தாளிச்சு கொட்ட போறேன். அப்புறம் இந்த சுண்டக்காய் வத்தல், இதுக்கு வந்து காய் வந்து சுண்டக்காய் வத்தல் தான் நான் போட்டிருக்கோம். ஏன்னா எல்லா பருப்பெல்லாம் போட்டு நம்ம அந்த தேங்காய்லாம் அரைக்கும் போது திக்னஸ் ஜாஸ்தியா இருக்கு எல்லாம். அப்படி இருக்கும்போது ஏதாவது தான் போட்டா அதே அடைஞ்சுக்கும், கூட்டு மாதிரி இருக்கும் இல்லையா? அதனால தான் இந்த சுண்டக்காய் வத்தல் போடும்போது அது பட்டும் படாமையுமா முதக்கும் உங்களுக்கு. அதனாலதான் இந்த சுண்டக்காய் வத்தல், மஞ்சப்பொடி, அப்புறம் அவ்வளவுதான் இதுக்கு தேவையான சாமான்கள். இப்ப எப்படி பண்ணணும்னு சொல்றேன் பாருங்க. இப்போ அடுப்புல வால்னியை போட்டுட்டு இதெல்லாம் வறுக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய். ஃபர்ஸ்ட் இந்த பருப்பெல்லாம் போட்டுப்போம். துவரம்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, மிளகு, அப்புறம் இந்த வெந்தயம், தனியா. நிறைய பண்றா இன்னும் கொஞ்சம் வச்சுக்கோங்க. நான் எல்லாம் ஒரு கால் கால் ஸ்பூன் தான் வச்சிருக்கேன். 4-5 பேர் திட்டத்துக்கு தானே பண்ண போறோம். பச்சை மிளகா ரெண்டும், இஞ்சி, மிளகு வெடிக்கும் பார்த்து. பச்சை மிளகாவும் கட் பண்ணி தான் போடணும், இல்லாட்டா வெடிக்குமா. பிகினர்ஸ்க்கு சொல்றேன் நான் அதெல்லாம். அடுத்து தேங்காய், இதை நல்லா வறுத்துக்கணும். இன்னும் சொட்டு கூட தேங்காய் எண்ணெய் விட்டு ஃபுல்லா தேங்காய் எண்ணெயில தான் பண்றேன். இதை நல்லா சவப்பா வறுத்துக்கணும்.
பார்த்தீங்களா? இன்னும் நான் இந்த அடுப்பை அணைச்சிட்டேன். இன்னும் இந்த சூட்லேயே இன்னும் கூட புளியம்பூவா ஆயிடும் அது. அந்த அளவுக்கு வறுத்துக்கணும்னு இருக்கா. இப்போ இதெல்லாம் ஆறட்டும். ஆறின உடனே அரைச்சிட்டு கொண்டு வந்து காட்டுறேன். இப்போ பாருங்க, நம்ம இதெல்லாம் வறுத்து வச்சிருக்கோம் இல்லையா சாமானெல்லாம். இதை வந்துட்டு இப்போ கொஞ்சோண்டு பச்சையா ஜீரகம் இதை போட்டு அரைச்சின்னு வந்துடுவோம். ஒரு சுத்து சுத்திட்டு தேங்காவை போட்டுப்போம். இப்போ இந்த தேங்காவை வறுத்தோமோ இல்லையோ அண்ணா, அதையும் போட்டுடணும். போட்டுட்டு இப்போ கொஞ்சம் மட்டா ஜலத்தை விட்டு அரைச்சிக்கலாம். இதுலயே நான் இப்போ என்ன பண்ண போறேன், இதை ஒரு இது பாருங்க, இவ்வளோ உப்பு போட்டால் போதும். ஏன்னா நான் இன்னைக்கு வந்து தாளிச்சு கொட்டை வந்து இந்த சுண்டக்காவை போட போகிறோம். அதனால அதுலேயே கொஞ்சம் ஆல்ரெடி உப்பு இருக்கும். அதனால பார்த்து போட்டுக்கோங்க எல்லாரும். இதை சொட்டு ஜலம் விட்டு அரைச்சிட்டு வரேன். இப்போ இதை அரைச்சாச்சு. இதை இதில் போட்டுருவோம் விழுத. அப்புறம் மோரை சிலுப்பி விட்டுக்கலாம். நான் இந்த மிக்சிலே ஒரு அடி அடிச்சு விட்டுருவேன். இதில் இருக்கிறது இல்லாமல் ஒட்டின்னு இருக்கிறது மூடியில் இருக்கிறதுலாம் நல்லா வந்துடும் பாருங்க சேர்ந்த மாதிரி. இப்போ இந்த மோர் குழம்பை வந்து பொங்க விட்டு இறக்கணும், அவ்வளோதான். ஒரு அப்பப்போ ஒரு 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 நிமிஷத்துக்கு ஒரு முறை இப்படி கலந்து கலந்து விட்டோம்னா டக்குன்னு பொங்காது. கொஞ்சம் அந்த ஆல்ரெடி நம்ம வறுத்து தான் அரைச்சிருக்கோம், இருந்தாலும் அப்படி வச்சுக்கோங்க. நாங்கள் இன்னைக்கு மஞ்சப்பொடி போடல, மஞ்சப்பொடி வேணுங்கிறப்ப போட்டுக்கோங்க. அடுப்பை சிம்மிலே வச்சுக்கோங்க, பெருசா வச்சா சீக்கிரம் பொங்கிடும். இதை பத்தியெல்லாம் 4 பக்கம் பொங்கும். ஒரு 2 முறை அந்த மாதிரி கலை கலைக்கணுங்க. இந்த மோர் குழம்பு தெரியாது, தைரியமா பண்ணலாம். ஏன்னா இத்தனை பருப்பு வகையெல்லாம் அரைச்சி விட்டுருக்கோம்ல, திரிஞ்சே போகாதுமா. இன்னும் கொஞ்சம் அப்படியே அடுத்த ஸ்டேஜ் இறக்கிடும். இதை பச்சையா 2 கருவேப்பிலை போடுவோம். இதுக்கு பெருங்காயம் வேணும்னு அவசியம் இல்லை, வேணுங்கிறோம் என்ன போட்டுக்கோங்க. ஏன்னா இதுல இஞ்சி ஃப்ளேவர் தெரியும், தனியா ஃப்ளேவர் தெரியும், தனியா வெந்தயம் வேற போட்டிருக்கோம். அதனால இதுக்கு பெருங்காயம் வேணுன்ற அவசியமே இல்லை. அவ்வளோதான் ஆயிடுத்து. இறக்கிடுவோம். இப்போ இதுக்கு தாளிச்சு கொட்ட வேண்டியதுதான். இப்போ இந்த இலுப்புச்சட்டில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விட்டுப்போம். தாளிச்சு கொட்டி அந்த வத்தல் வேற வறங்கணும் இல்லையா. அப்புறம் பச்சையா ஒரு அரை ஸ்பூன் வாசனையா இருக்கும் இந்த மோர் குழம்புல பச்சையா விட்டா. எண்ணெய் காஞ்சதும் இந்த கடுகை போடலாம். கடுகு வெடிச்சு எடுத்து உளுத்தம்பருப்பு போடலாம். சும்மா வாசனைக்கு ஒரே ஒரு பட்டை மிளகாய், சுண்டைக்காய் வத்தல். இது நல்லா வறுபடணும் இந்த சுண்டைக்காய். சில சுண்டைக்காய் வத்தல்ல வந்து உப்பு போடாம தான் காய வச்சு தர, சில இதுல உப்பு இருக்கு, அதுக்கேற்ற மாதிரி உப்பை பாசன் போட்டுக்கோங்க. 2 கருவேப்பிலை வாசனைக்கு எண்ணெயில போடணும். அடுப்பை அணைச்சுடலாம். இப்போ இதுல தாளிச்சு கொட்ட வேண்டியது அவ்வளவுதான். பாவூர் மோர் குழம்பு ரெடி. இதனோட ஃபிளேவரே தனியா தான் இருக்கு. இதை எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு. இப்போ இந்த தேங்காய் பொடிக்கு தேவையான சாமான்கள் என்னன்னு சொல்றேன் பாருங்க. இதுக்கு ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்துன்றேன். ஒரு 4 பேர் திட்டத்துக்கு தான் இப்ப பண்ண போறேன். தேங்காவை கொஞ்சம் முத்தல் தேங்காய் இருந்தா நல்லா இருக்கும். துருவி வச்சுட்டு இருக்கோம். ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, 1.5 டேபிள் ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு 4 மிளகா வத்தல், ஒரு கோலி குண்டு அளவு புளி, கொஞ்சம் பெருங்காயம், தேவையான அளவு உப்பு, ஒரு அரை ஸ்பூன் போட்டா போதும் அதுக்கு உப்பு. அப்புறம் குக்கிங் ஆயில், அவ்வளோதான் இதுக்கு தேவை. ஃபர்ஸ்ட் அடுப்பை பற்ற வச்சுட்டு வால்னியை போட்டு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுன்னு இருக்கேன். நல்லெண்ணெய் நாங்கள் யூஸ் பண்ணுறோம். இது காஞ்சதும் 1.5 டேபிள் ஸ்பூன் கடலப்பருப்பு, 1.5 டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, அப்புறம் அந்த புளியை அப்படி பிச்சு போட்டுடலாம். பெருங்காயம் இதை வறுத்துக்கலாம் ஃபர்ஸ்ட்டு. அப்புறம் மிளகாத்தூள் போட்டுக்குவோம், ஏன்னா தீஞ்சு போயிடும். இப்போ இந்த மிளகாத்தூளை போட்டுவிடுவோம். இல்லை நல்லா செவந்துருத்து. இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ அடுத்து இந்த தேங்காய் துருவலை போட்டுருவோம்.
இதுலேயே ஒரு அரை ஸ்பூன் உப்பு, அதுக்கு மேலே வேண்டாம். இந்த தேங்காய் பொடியை லஞ்ச் பாக்ஸ் கூட குழந்தைகளுக்கு கட்டி கொடுக்கலாம், நல்லா இருக்கும். இட்லி தோசை கூட தொட்டுக்கலாம் குழந்தையெல்லாம், நல்லா இருக்கும். பூண்டு பிடிக்கிறவா ஒரு 2 பல்லு பூண்டை கூட வதக்கி அதில் போட்டுக்கலாம். ஆக்சுவலாக தேங்காய் பொடியில போட மாட்டேன், வேணுங்கிறவா வேணும்னா போட்டுக்கோங்க. இதெல்லாம் சும்மா ஒரு வாரம் தான் தாங்கும். அதுவே நல்லா வறுக்கணும். தேங்காவை வந்து நல்லா புளியம் பூவாட்டமாக வறுத்தா தான் அந்த ஒரு வாரம் கூட தாங்கும். இது அப்பைக்கப்போ ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சாப்பிட்டுக்கலாம். இப்போ நீ அந்த மோர் குழம்பு பண்ண போறேன்னா இதை கொஞ்சம் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். அன்னைக்கு ஒரு லஞ்ச் காம்போ அது. பார்த்தீங்களா, நாங்கள் இன்னைக்கு யூஸ் பண்ணுறதால இந்த வறு போதும். சப்போஸ் நீங்கள்லாம் ஒரு வாரம் போல வச்சுக்க போறேன் அப்படின்னா இன்னும் கூட அடுப்பை சிம்மில் வச்சுட்டு வறுக்கணும். நல்லா அதை புளியம்பூன்னு சொல்லுவா பாருங்க, அந்த மாதிரி வறுத்துக்கணும். இப்போ இதை ஆற வச்சுட்டு அரைக்கலாம். இப்போ இந்த தேங்காய் பொடியை அரைச்சிடலாம். பெருங்காயம், மிளகா வத்தல், புளி, இதை ஃபர்ஸ்ட் ஒரு முறை க்ரஷ் பண்ணிடுவோம். உப்பு வந்து நம்ம தேங்காயிலேயே போட்டிருக்கோம். இப்போ இந்த பருப்பெல்லாம் போட்டுடலாம். இந்த வறுத்து வச்ச தேங்காய் துருவல் இதை போட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்களா, இப்படி நல்லா அரைச்சாச்சு. அவ்வளோதான் இது, அவ்வளோதான் தேங்காய் பொடி ரெடி. எல்லாரும் நான் இன்னைக்கு தேங்காய் பொடி அரைச்சிருக்கேன். நீங்கள் அவாவா சௌரியம் எப்படி வேணுமோ, பருப்போ நான் சொன்னேன் பாருங்க, அது எந்த மாதிரிலாம் நீங்கள் தொட்டுக்க விரும்புகிறீங்களோ அந்த மாதிரி தோசை கூட நல்லா இருக்கும் தொட்டுக்கிறதுக்கு. இது அது மாதிரி இதை தொட்டுண்டு சாப்பிட வேண்டியதுதான். இன்றைக்கி நான் தேங்காய் பொடி பசஞ்சுண்டு இந்த மோர் குழம்பு தொட்டுண்டு ஒரு அப்பளம் வேணாம் பொரிச்சு வச்சுன்னு சாப்பிட்லான்னு இருக்கும். என்னோட வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவாலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.